எப்படி இருக்கீங்க? ஸோ ஸ்கூல் ஓப்பன் ஆக போகுது. ஸோ ஸ்கூலுக்கு தேவையான சில திங்ஸ் எல்லாம் வாங்கியிருப்போம் இல்லையா? அதில் மங்கலில் எவ்வளோ அந்த அளவுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருந்த ஒரு பாட்டில் வந்து தேர்ட்டி டூ ருபீஸ் சம்திங் தான். இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸு. பட் இது நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. நம்ம நார்மல் பிளாஸ்டிக் மாதிரி இல்லாமல் ஒரு நல்ல பிராண்டட் பிளாஸ்டிக் இருக்கும்ல, அது மாதிரி இருக்குது. இது ஃபார்ட்டி ருபீஸு. இது பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம வந்து ஸ்கூல் பேக்ஸ் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி பவுச்சஸ் வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு லஞ்ச் டவல் ரொம்ப தேவைப்படும். இது பார்த்திங்கன்னா fifteen rupees per one lunch towel. நான் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி லஞ்ச் டவல் வாங்கியிருந்தேன். அது வந்து எல்லா குழந்தைங்களுக்காக, நம்ம பிள்ளைங்க மட்டும் இல்லை, அக்கா பசங்க எல்லாருக்காகவும் வாங்கியிருந்தது. இது பார்த்திங்கன்னா வீட்டிலையே ஐஸ்கிரீம் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக வாங்கினது. இது பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி சிக்ஸ் ருபீஸு, சிக்ஸ் இருக்குது. ஸோ வந்த உடனே வாங்கி செஞ்சு பார்த்தாச்சு, ரொம்ப நல்லாவே வந்தது. இது காட்டன் சாக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா பர் வந்து ஃபார்ட்டி ருபீஸு. நான் காமனாக தான் காட்டிகிட்ருக்கேன். ஸோ இதில் பார்த்திங்கன்னா என்னோடய அக்கா பசங்களுக்கும் வாங்கினதும் இருக்கும், நம்மளுக்கு எங்களுக்கு வாங்கினதும் இருக்கும். ஸோ மங்களன் மங்கலில் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இந்த மாதிரி ப்ராடக்ட் விற்கிது. ஸோ ரேட் வந்து நம்மளுக்கு டிமார்ட்டை விட கம்மியான பொருட்களும் இங்கே இருக்குது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி டூ ருபீஸு. இந்த லஞ்ச் பேக் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து யோசிக்கவே வேண்டாம், நீங்கள் மங்களில் தாராளமாக வாங்கலாம், நல்லா உழைக்கும். பட் ப்ரைஸ் வைஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஆனால் நம்ம குழந்தைங்க வந்து லஞ்ச் பேக்கை தூக்கிட்டு போக மாட்டாங்க, இழுத்துட்டு தான் போவாங்க. ரொம்ப வந்து குழந்தைங்க அங்கே வண்டியில் மாட்டுறது அந்த மாதிரி எல்லா வேலைகளும் பார்ப்பாங்க. பட் இந்த லஞ்ச் பேக் பார்த்திங்கன்னா மங்களை பொறுத்த வரைக்கும் நல்லாவே உழைக்கும். ஸோ நீங்கள் வந்து ட்ரஸ்ட்டு ஒர்த்து பிராண்டு அந்த மாதிரி நினச்சி நீங்கள் தாராளமாக வாங்கலாம். இது வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸு. இது பென்டன் வாட்ச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல மிரர் மாதிரி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து பிக்சர்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இது வந்து பென்சில் பாக்ஸு. இது வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பென்சில் பாக்ஸு மங்களில் இருக்குது. நம்மளுக்கு டிமார்ட்டில் கூட இந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இல்லை, இங்கே வந்து நல்ல கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா டிமார்ட்டில் ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு இருக்கக்கூடியதெல்லாம் இங்கே ஹண்ட்ரட் அண்ட் த்ரீ ருபீஸ்க்கு இருக்குது. ஸோ என்னடா ஓப்பனாகவே வந்து வேரியேஷனை சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எனக்கு சந்தோஷந்தாங்க. அதுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு ப்ரைஸ் வைஸ் நான் வந்து வித்தியாசம் சொல்கிறேன். இந்தியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே டிமார்ட்டில் இருக்கக்கூடிய பாக்ஸில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு two fifty rupees, two ninety nine, hundred and ninety nine. But இது பாருங்கள் ஹண்ட்ரட் அண்ட் த்ரீ ருபீஸ் தான். உங்களுக்கு நைன்ட்டி ருபீஸ் சேவ் ஆகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கால்குலேட்டர் இருக்குது. பட் எல்கேஜி பையன்தான் இதை வாங்கினா.
இதில் கால்குலேட்டர் இருக்குது, அதுக்கப்புறம் உள்ள லைட் லைட் இருக்குது, அதுக்கப்புறம் சாஃப்ட்னருக்கு ஓப்பன் ஒரு பட்டன் இருக்கும். அதை பண்ணோன்னா நம்ம சாஃப்ட்னர் பென்சில் வைக்கிற இன்செர்ட் பண்ணுற இடத்துல அப்படி டக்குன்னு வந்து அந்த லாக் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ குட்டி குட்டியாக இருக்குது. குட்டி குழந்தைங்களோட கைக்கு வந்து கொஞ்சம் நார்மலாக நல்லாயிருக்கும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா டேபிள் லைட் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. இது வந்து வாங்கினதுலேருந்து ஒரு பத்து வாட்டி இருபது வாட்டி போட்டு பார்த்துருப்பாங்க. அதனாலேயே இதில் வெளிச்சம் வந்து ரொம்பவே கம்மி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து பேட்டரியை தான் மாற்றணும். நம்மளுடைய வாட்சிலெல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி பேட்ரி தான். ஸோ ஈஸி தான். இது ஓப்பன் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாகவே ஓப்பன் ஆகுது. அதை கம்பேர் பண்ணுறப்போ இதில் ஒரு சின்ன கால்குலேட்டர் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி, ஒரு ஃபிஃப்டி ருபீஸு பார்த்திங்களா, ஃபிஃப்டி செவன் ருபீஸ். அது ஹண்ட்ரட் அண்ட் த்ரீ, இது வந்து hundred and fifty seven rupees வருது. உங்கள் வீட்டிலலாம் பசங்க வந்து ஒன் இயருக்கு ஒரு பாக்ஸ் வச்சுப்பாங்களா, இல்லை வந்து எப்படியும் இயர் முடியறதுக்குள்ளே ரெண்டு மூணு பாக்ஸ் வாங்கிடுவாங்களா அப்படின்னு சொல்லுங்கள். என் வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா கடைசி பையன் மட்டும் பார்த்திங்கன்னா எப்படியும் ரெண்டு மூணு பாக்ஸ் வாங்கிடுவான். நீ தான் என் பக்கத்தில் தான் உட்காந்துருக்காரு. ஸோ நம்ம பேசுகிறதெல்லாம் வந்து காதில் வாங்கிட்டுருக்காரு. ஸோ இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வாக்கிங் போகிறதுக்கான ஒரு கட் ஷூ தான். ஸோ உங்களுக்கு ஷூஸ் ஷாப் வந்து நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு ஷார்ட்ஸில் போடுறேன். இப்போ அட்ரஸ் சொன்னால் கூட உங்களுக்கு வந்து டக்குன்னு தெரியாது. நான் ஷார்ட்ஸில் வீடியோ எடுத்திருக்கேன். நீங்கள் நல்ல பிராண்டட் ஒரு நல்ல ஒரு விகேசியாக இருக்கட்டும், பேட்டாவாக இருக்கட்டும், நல்ல ஒரு பிராண்ட் ஷூவே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சூப்பர் ப்ரைஸுக்கு வாங்கலாம். ஸோ நான் ரெகுலராக அங்கே தான் வாங்குறேன். அங்கே ஷூ வாங்கினேன்னு வச்சுக்கோங்களேன், ஒன் இயருக்கு நம்ம குழந்தைங்க அதை போட்டுட்டு நல்லா ஓடுவாங்க. இந்த மாதிரி மடக்கி மடக்கி ஒரு மாதிரி பட்டு பட்டுன்னு நடப்பாங்க. அந்த மாதிரி எல்லா செட்டையும் பண்ணுவாங்க. இது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒன் இயருக்கு தாராளமாக உழைக்கும். இடையில இந்த பிஞ்சு போகிற வேலை, தனியாக கழண்டு வர வேலை, அந்த பிரச்சனையே இருக்காது. இது பார்த்திங்கன்னா டூ டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸு. ஒருத்தவங்களுக்கு ரெட்டு, ஒருத்தவங்களுக்கு இந்த ப்ளூ வாங்கியிருந்தேன். அப்புறம் வாட்டர் பாட்டில் மட்டும் எக்கச்சக்கமாக வாங்கியிருந்தேன். உங்களுக்கே தெரியும், எல்லாருக்குமே சேர்த்து வாங் வாங்கினதுனால நான் போகிறேன் அப்படிங்கிறதுனால வாங்கிட்டு வர சொன்னாங்க. அதனால் வாங்கிட்டு வந்திருக்கேன். வாட்டர் பாட்டில் வந்து எங்கன்னா காம்போவாக கூட எடுத்திருந்தேன். அஞ்சு வாட்டர் பாட்டில் இருக்கிறது. ஸோ நிறைய வாட்டர் பாட்டில் வந்து அங்கே எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் ஒரு அக்கா பையன் அவனோட செட்டை அப்படியே எடுத்துகிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டான். ஸோ அதனால தான் நிறைய வீடியோ வந்து இதில் வந்து மேட்ச் பண்ண முடியல. இந்த வாட்டர் பாட்டில் பார்த்திங்கன்னா மூணு வாட்டர் பாட்டிலே ஹண்ட்ரட் அண்ட் த்ரீ ருபீஸு. இது ஒவ்வொரு ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் ருபீஸில் ஒன்று எடுத்தாங்க. அப்புறம் சிக்ஸ்டீன் ருபீஸில் ஒன்று எடுத்தாங்க. இது கொஞ்சம் சின்னது, இன்னொன்று வந்து கொஞ்சம் அகலமாக நல்லா குழி கரண்டி மாதிரி கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கும்.
இந்த பவுச்சுமே பேக் வாங்கினதுக்கு ஃப்ரீ தான். இது ஒரு பென்சில் பாக்ஸு, இது ஒரு பையனோட ஃப்ரீ பென்சில் பாக்ஸு. இது ஜஸ்ட் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். இதில் லைட் கிடையாது, கால்குலேட்டர் கிடையாது, அதனால கொஞ்சம் ரேட் கம்மி. இது வந்து snacks box hundred and forty four rupees. அப்புறம் ஒரு டிஃபன் பாக்ஸு. ஸோ தனியாக ஸ்நாக்ஸ் தனியாக கொடுத்துக்கலாம், அதே மாதிரி தொட்டுக்கா அந்த மாதிரி தனியாக கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறனால இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் வாங்கினேன். ஹாட் பாக்ஸோ இல்லைன்னா புதுசாக வந்திருக்க சைனா மேட் டிஃபன் பாக்ஸ்லேயோ எனக்கு வந்து அந்தளவுக்கு ஈடுபாடு கிடையாது. நம்மளுக்கு இந்த லன்ச் பாக்ஸ் you videos போடக்கூடிய யூடியூபருக்கு வேணால் அந்த பாக்ஸ் கரெக்டாக இருக்கலாம். பட் நம்ம குழந்த வயிறு நிறையா சாப்பிட்டுச்சா, நம்ம பிள்ளை நல்லா சாப்பிட்டுச்சா அப்படிங்கிறது வந்து நமக்கு தான் தெரியும். அந்த குழந்தைக்கு இவ்வளோ சாப்பாடு போதுமா அப்படிங்கிறது நமக்கு தான் தெரியும் இல்லைங்களா? அதனால் நீங்களே அந்த கவர்ச்சியை பார்த்தோ அதை அழகை பார்த்தோ வாங்குறத விட நம்ம பிள்ளைக்கு சாப்பாடு இந்த டிஃபன் பாக்ஸில் பத்துமா அப்படின்னு பார்த்து டிஃபன் பாக்ஸ் குழந்தைங்கள்ட்ட கொடுத்து அனுப்புங்க. இப்போ நம்ம நிறைய டிஃபன் பாக்ஸ் பார்க்குறோம் யூடியூப்பில் வந்துட்டு நிறையா லன்ச் பாக்ஸில் இந்த பாக்ஸில் அழகாக சாப்பாடு வச்சாதான் பார்க்க நல்லாயிருக்கும். பட் நம்ம ஷோ பண்ணலை, குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான விஷயங்களை கொடுக்குறோம். ஸோ வயிறு நிறையா சாப்பாடு கொடுக்கணும். அதுக்கு அந்த டிஃபன் பாக்ஸ்லாம் பத்தவே பத்தாது. நீங்களாம் அந்த மாதிரி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வேண்டாம். இந்த மாதிரி நல்ல டிஃபன் பாக்ஸ் வாங்கி நல்ல குழம்பு, நல்ல பொரியல் அந்த மாதிரி கொடுத்து நீங்கள் டிஃபன் கட்டி கொடுங்க. இந்த லன்ச் பேக் பார்த்திங்கன்னா four hundred and twenty three rupees வரும். இது வந்து நல்ல குவாலிட்டியானது. இது எதுக்காக இந்த அளவுக்கு குவாலிட்டியாக வாங்கினேன்னா, இதில் வந்து ரெண்டு மூணு பசங்க வந்து நான் கூட்டிகிட்டு போய் விடுவேன், இல்லைன்னா அவங்களே மெதுவாக போய்ப்பாங்க. இந்த பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா சைக்கிளில் போவாங்க, அப்படி இல்லைன்னா ஆட்டோவில் போவாங்க. ஸோ குழந்தைங்க கையிலேருந்து லன்ச் பேக் தனியாக ஒரு இடத்துல இருக்குது அப்படிங்கிறப்போ அது எந்த அளவுக்கு நம்ம சேஃப்டியாக கொடுக்குறோங்கிறது முக்கியம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.